ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஆரா நல்லா விரிவடையணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கும்போது உங்களுடைய பேஷன் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு டான்ஸ் இருக்கும், சில பேருக்கு மியூசிக் இருக்கும், சில பேருக்கு குக்கிங் இருக்கும், சில பேருக்கு க்ளீனிங் இருக்கும். So depends on person to person. அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் நான் எனக்கு வந்து இவ்வளோ வயசாயிடுச்சு, நான் இப்போ டான்ஸ் கற்றுக்கிட்டா சிரிப்பாங்க அப்படின்றது எல்லாத்தையும் பக்கத்தில் வைங்க. உங்களுக்கு என்லைட்டன்மெண்ட் வேணும்ல அப்படின்னா போங்க, ஏதாவது ஜும்பா இல்லைன்னா ஏரோபிக்ஸ் போயிடுங்க. போயிட்டு அங்கே டான்ஸ் ஆடுங்க. அங்கேயும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ அப்போது அந்த சோல் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பினஸில் வந்துட்டு உங்களுடைய ஆரா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணும்போது நிறைய எனர்ஜிஸ் நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. ஸோ அந்த நிறைய எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணுறதுனால அந்த ஹாப்பினஸ் மெதுவாக ஜாயாக கன்வெர்ட் ஆகும். ஸோ நீங்கள் அந்த ஜாயில் இருக்கும்போது உங்களுக்கு பிளிஸ் கனெக்ட் ஆகும். ஜாய் அப்படின்னா சந்தோஷம். சந்தோஷத்தில் இருக்கும்போது ஆனந்த ஸ்டேட்டை ரீச் ஆவீங்க. ஸோ நான் இது நான் ஒரு மூணே மூணு விஷயம் சொல்கிறேன், இதை மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. வேறு எது மறந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா focusing thing is very important. நான் இப்போ யாரையாவது ஒருத்தரை திட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன கிளாஸ் எல்லாம் மறந்துடும். அவன் அப்படி பண்ணிட்டான். அந்த ஃபோக்கஸ் எங்கே போகும்னா அது நல் கெட்டது இல்லையா? ஸோ கெட்டது. ஸோ எது கெட்டதோ மனசு நல்ல வேலை செய்கிற இடத்துல அது போய் அப்படி பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் ரிலேட்டிவ்ஸை யார் ஞாபகம் வந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கெட்ட விஷயம் தான் ஞாபகம் வரும். நீங்கள் நல்ல விஷயங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ மனசு பார்க்க விடாது. ஸோ நீங்கள் ரெகுலராக மெடிடேட் பண்ணும்போது பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ அந்த ஹாப்பினஸ் இருக்குல்ல, அது அதிகமாகும். நீங்கள் எல்லா எல்லாருக்குள்ளேயும் நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுக்கு இப்போவே உடனே பேஷனை கண்டுபிடிக்கல அப்படின்னாலும் ஸோ நல்ல விஷயங்களை பார்க்க ஆரம்பிங்க, உங்களுக்கு ஹாப்பினஸ் வரும். அது மூலமாக ஜாயை ரீச் பண்ணுவீங்க. எல்லாருமே ஆன்மா தானே, எல்லாரும் நடிக்க தானே வந்திருக்கோம். நடிங்க, வாழ்ந்துடாதீங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை நடிப்பதற்கே. நம்ம ஆன்மா அப்படின்ட்டு இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஆன்மா குவாலிட்டியில இருந்து நடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்.
அர்ஜுனருக்கு வந்துட்டு ரொம்ப டல் ஆயிட்டார். எப்படி நான் என் தாத்தாவை கொல்றது, எப்படி நான் என் குருவை கொல்றது, எப்படி நான் என் கசின்ஸ் அண்ணன் தம்பியை கொல்றது, கிருஷ்ணா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கே வந்துட்டு கிளாஸ் எடுப்பார். ஏய் நீ எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா, வா உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் விஸ்வரூபத்தை காட்டுவார். ஸோ விஸ்வரூபத்தில் என்ன காட்டுவார்? ஸ்டில்னஸ். டேய் நீ மனசு கிடையாதுடா, நீ நீ எல்லாரையும் பார்த்து கம்பேர் பண்றது எல்லாமே சித்தத்துடைய வேலை, நீ ஆன்மா, நீ இரு, உன் மூலமா நான் பண்றேன் எல்லாத்தையும் அப்படின்வார். ஸோ மூவிஸ்ல வந்துட்டு ஹீரோ வில்லன் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க நடிக்கிறாங்க தானே, அவங்களுக்கு கர்மா ஒட்டாது, புரியுதா? ஸோ நடிக்கிறது மூலமா என்ன ஆகும்னா எமோஷன்ஸ் வெளியே போகாது. எமோஷன்ஸ் மூலமா கர்மா கிரியேட் ஆகும். Moment of mind, moment of energy is karma. அப்போ எங்கெல்லாம் நீங்க வந்துட்டு எமோஷ்னலா ஏதோ ஒரு விஷயத்த பண்றீங்களோ அது மூலம் நீங்க கர்மாவை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்புறம் அர்ஜுனர் அந்த கிளாஸ் எல்லாம் கேட்ட பிறகு அவர் ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணார், வாழ்ந்துடல. சி கிருஷ்ணரே வந்து சொன்னாலும் அவர் ஆக்ட் பண்ண ட்ரை தான் பண்ணார் தவிர்த்து ஆக்ட் பண்ணல. ஏன்னா அதுக்கப்புறம் அவருடைய பையன் இறந்துட்டதும் ரொம்ப வருத்தப்படுவார். ஸோ கிருஷ்ணரே வந்து சொன்னாலும் அப்படின்னா யோகி பவ அர்ஜுனா அப்படின்வார். ஸோ எப்போ நம்ம யோகியா மாறுவோம் அப்படின்னா தியானம் பண்ணும்போது தான் மாறுவோம். ஒருத்தர் சொல்றதுனால நோ யூஸ். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, focus on one thing to find Ananda state and to find Satyam. So சத்தியம் அப்படின்னா என்னது, ஆனந்தம் ஸ்டேட்டை ரீச் ஆகணும்னா என்னது, அது நீங்களா உணரும் போது தான் உங்களுக்கு என்லைட்டன்மெண்ட் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் கேட்குறோம்ல, ஸோ அதனால மைண்ட் ஃபுல்லாக பிஸி ஆகிட்டு அதுக்கு நல்ல விஷயங்களுக்கும் இடம் இல்லாமல் போயிடும். ஏன்னா அது already filled with so many things. ஒரு கிளாஸ் இருக்குது, அந்த கிளாஸில் வந்துட்டு காஃபி இருக்குது. ஸோ அதில் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் இன்னும் சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்க அப்படின்னா ஆல்ரெடி அது ஃபில்லாக இருக்குது. அதில் நம்ம மறுபடியும் வாட்டர்மெலன் ஜூஸை ஊற்று ஊற்ற முடியுமா? முடியாது. ஸோ அதை எம்டி ஆக்கிட்டோம் அப்படின்னா புது விஷயம் வரும்.
ஸோ நீங்கள் உங்கள் மைண்டை எம்டியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஞானம் வரும். அதுக்கு தான் மகான்கள் சிவன் அவருடைய கையில வந்துட்டு பிச்சை பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டை ஓட வச்சிருப்பார். ஸோ அந்த மண்டை ஓடல ஒன்றும் ஃபில்லாக இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். ஸோ ஷிரடி சாய்பாபா அவரும் மண்டை ஓடு வச்சிருப்பாரு, பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு. அதில் பார்த்தாக்கா எம்டியாக தான் இருக்கும். அவங்க எல்லாமே சிம்பாலிக்காக சொல்றாங்க, நீங்க எம்டியா வச்சுக்கோங்க மைண்டை, மிச்சது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சரி, நமக்கு நம்மளை சுற்றி நிறைய கெட்ட விஷயங்களா நடக்குது அப்படின்னா நம்மளால ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான், நம்ம யாருக்கோ கொடுத்த விஷயங்கள் தான். நம்ம யாருக்கோ கொடுக்கல, நம்ம நமக்கு கொடுத்துருக்கோம், நம்மளுடைய ஃபியூச்சருக்கு கொடுத்துருக்கோம், ஃபியூச்சருக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மேடம் இருக்காங்க, இவங்களை நான் திட்டிட்டேன் அப்படின்னா ஸோ சில நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த திட்டு எனக்கு வரும். ஏன்? அதுக்குள்ளே இருக்கிறதும் நான் தானே. ஸோ இது புரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் கர்மால இருந்து வெளியே வந்துடுவீங்க. யார் திட்டுறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் திட்டுறீங்க. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது நம்ம தான். அப்படிங்கும்போது நம்ம யார் அதுக்கப்புறமா யாரையும் பஜ பகச்சிக்க மாட்டோம். ஓகே சொல்றாங்களா, செய்கிறாங்களா, ஓகே அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ அந்த அக்செப்ட் பண்ண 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 என்ன ஆகும்னா நீங்கள் தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க, ஓப்பன் ஐஸ்லேயே. ஸோ அந்த ஸ்டேட்டை ரீச் ஆகும்போது அப்போது ஒரு சப்ஜெக்ட் நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே உங்களுக்கு வரும் பாருங்க அந்த ஆனந்தம், சந்தோஷம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் புரியும். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக புக் ரீடிங் பண்ணுங்க. இந்த ஃபோக்கஸ் மட்டும் இது வச்சுக்கோங்க. ஒரு ஜென் மாஸ்டர் எல்லாருக்கும் குங்ஃபு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. ஒரு பையனுக்கு வந்துட்டு ஒரு கால் இருக்காது, கை இருக்காது, சரியா வேலை செய்யாது. அவங்க அம்மா போய் கேட்பான், அம்மா எனக்கும் குங்ஃபு கற்றுக்கணும், என்னை சேர்த்து விடு அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா வந்துட்டு, டேய் உனக்கு தான் காலு கை சரியில்லையே, எப்படிடா போய் கற்றுப்ப அப்படின்னு சொன்னதும் அவன் ரொம்ப டல் ஆயிடுவான். ச்சே அம்மா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த வழியாக குங்ஃபு மாஸ்டர் போவார் அந்த பக்கம். போகும்போது அந்த குங்ஃபு மாஸ்டரே இவன் போய் கேட்பான், ஐயா எனக்கு கற்றுக்கணும், எங்கள் வீட்டில் கூட சப்போர்ட் இல்லை, ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், சரிப்பா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த கற்றுக் கொடுக்குற பிளேஸ் கூட்டிகிட்டு போவார். ஒரு கிக் சொல்லி கொடுப்பாரு, அதே தினமும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. இவன் அதையே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு அடுத்த வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு புது புது கிக்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓ, மாஸ்டர் கூட என்னை வந்துட்டு தப்பா நினைச்சிட்டாரு, என்னை வேஸ்ட்டுன்னு நினைச்சிட்டாரு, ஒன்னே ஒன்று தான் சொல்லி கொடுத்தாரு, அடுத்து வர்றவங்களுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடஞ்சு போயிடுவான்.
அதுக்கப்புறமா ஒரு டோர்னமெண்ட் நடக்கும். அந்த டோர்னமெண்ட்ல வந்து யாரையுமே அனுப்ப மாட்டார், இவனை மட்டும் அனுப்புவார். அவன் அவன் ரெகுலராக அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஒரே கிக் ப்ராக்டிஸ் பண்ணதுனால அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டான். அவன் அந்த நெளிவு சுழிவு அதில் எப்படி பண்ணால் ஆப்போசிட் பர்சனை வந்துட்டு நம்ம வீழ்த்திடலாம் அப்படின்ற நாலேஜ் அவனுக்கு கிடைச்சிச்சு. ஸோ அவன் வின் ஆயிட்டான். ஸோ நீங்கள் focus on one thing. First அந்த பேஷனை கண்டுபிடிங்க, சத்தியத்தோடு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓப்பன் ஐஸில் நீங்கள் தாட்லெஸ் ஸ்டேட்டில் இருக்கும்போது தான் கோடி தடவை தியானம் பண்ண ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இது ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. நான் என்னுடைய தேடல் சின்னதாக நான் சொல்கிறேன். அந்த சின்ன வயசுலேருந்து எந்த சாமி வந்து என்னை ஹெல்ப் பண்ணுவார், சின்ன வயசுலேருந்து ஏதோ ஒரு தேடல் இருந்தது எனக்கு. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு ஃபாலோ பண்ணேன் நான், அதுக்கப்புறம் பெருமாள், அப்புறம் சிவன், இப்படி சில புராணங்கள் கேட்க ஆரம்பித்தேன். பதினெட்டு புராணங்கள், பிரம்மாண்ட புராணம், விஷ்ணு புராணம், லிங்க புராணம், துர்கா பாகவதம், தேவி பாகவதம், பாகவதம். ஸோ எல்லா இதுலேயும் இப்போது கிருஷ்ணர் அப்படின்னா விஷ்ணு ஹீரோ, அதில் சிவனுடைய விஷயம் அப்படின்னா சிவன் ஹீரோ அதில். அப்போ யார் தான் கிரேட்டு, யார் தான் சுப்ரீம் அப்படின்ற கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே போகுது. லைக் நைட்டில் கனவுல எல்லாம் வந்துட்டு அவங்க வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. நான் எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு அடி விக்கிரகம் வச்சுட்டு பூஜை பண்ணணும் அப்படின்ற ஆசை மெடிடேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி. அப்போது அந்த கனவுல கூட என் கசின் வந்துட்டு அந்த விக்கிரகத்தை கொடுக்குறாங்க. நான் அதை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி நான் ரிசீவ் பண்ணுறேன். ஸோ அந்த சிலை வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிக்குது. ஏய், நான் தான் உங்களுக்குள்ள இருக்கிறேனேடா, நீ என்ன இன்னும் சிலை சிலையில என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு புரியல என்னது, அப்போ ஏன் எனக்கு துக்கம் வருது, நான் தான் இறைவன் அப்படின்னா ஏன் எனக்கு பயம் வருது, துக்கம் வருது, நான் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு புரியல. அது Meditation பண்ணாதான் உனக்கு எத்தனை கனவு வந்தாலும், அந்த கிருஷ்ணரே வந்து அர்ஜுனனுக்கு சொன்னாலும் அவருக்கு பையன் இறந்துட்டதும் துக்கத்துல இருந்தானே. அப்போ ரெகுலர் Meditation பண்ண பிறகு தான், அந்த மெடிடேஷனுக்கு வந்த பிறகு என்னாச்சு அப்படின்னா நிறைய ஒர்க் ஷாப்ஸ் தேடி போனேன். ஸோ டிஎன்ஏ ஆக்டிவேஷன், அப்புறம் பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன். ஸோ அது மூலமாக எத்தனையோ நாலேஜ் எனக்கு வர ஆரம்பிச்சது. பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன்ஸில் என்னுடைய பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டேன். ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னா, ஓ அதோடைய பாஸ் பாஸ்ட் லைஃபுடைய கர்மா பேலன்ஸ் இருக்குது, அது கிளியர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அக்செப்டன்சி வரும். ஸோ நீங்கள் எந்த ரிக்ரெஷனுக்கும் போக தேவையில்லை. நீங்கள் உங்கள் மேலே இருக்கிற மைண்டை, சித்தத்தை, அகங்காரத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டாவே உங்கள் சோல் உங்களுக்கு டைரெக்டாக சொல்லி கொடுக்கும். சரி, என்னென்னமோ சொல்லி கொடுக்குதே, இது எல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா புக் ரீடிங். அந்த புக் படிக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு வர்ற இன்ட்யூஷன்ஸ் எல்லாமே காற்றுல இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன ஆகும்னா ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நம்ப ஆரம்பிப்பீங்க. புக் ரீடிங்கில் நீங்கள் வந்து ஒன்றும் கற்றுக்க போகிறது கிடையாது. உங்கள் இன்ட்யூஷன் மூலமாக வர்ற நாலேஜ் அங்கே ஸ்ட்ராங் ஆகும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம நார்மல் ஹியூமன் பீயிங், நான் ஜஸ்ட் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானே, இல்லைன்னா நான் ஜஸ்ட் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, we are not that. Universe வந்துட்டு அந்த ஸ்கின் போட்டு இருக்கு, செவன் பாடிஸ் போட்டிருக்கு universe. So we are mini universe. ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் நடுவில் இருக்கிறது ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸை தான் நம்ம ஸ்லீப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஸ்பேஸை நீங்கள் ஓப்பன் ஐஸில் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எனர்ஜிஸ் ரிசீவ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக சித்திகள் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அங்கேயும் ஒரு இது இருக்கும், ஓகே நான் என்லைட்டன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட் வரும். நமக்கு புராணத்தில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அம் அமிர்தத்தை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வாசுகி அப்படின்ற ஒரு பாம்பை வச்சுட்டு மந்தர பரதம் அப்படின்றது ஒன்று இருக்கும், கீழே டாட்டாய்ஸ் இருக்கும். ஸோ அந்த டாட்டாய்ஸ் பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே இருக்கிற மந்திர பர்வதம் வந்துட்டு நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு. ஸோ சுரா அசுரா, அதாவது தேவர்கள் அசுரர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் இருப்பாங்க, இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மனசு புத்தி எப்பவும் இழுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்கு இல்லையா, நல்ல குவாலிட்டிஸும் இருக்கு, கெட்ட குவாலிட்டிஸும் இருக்கு. ஸோ கெட்ட குவாலிட்டிஸ் வந்தால் அழிவியா இருக்கு நமக்கு தான். அங்கே அப்படி தானே, கெட்டவங்க இறந்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன்னா தலை அந்த பக்கம் இருக்கும்.
ஸோ இது எல்லாம் நட நடந்துக்கிட்டே இருக்கும்போது மேலே பிரம்மா இருப்பார். பிரம்மம் கிரியேட்டர். ஸோ ஆல்ரெடி அந்த ஸ்டேட் இந்த சஹஸ்ரரா. ஸோ இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சித்திகள் வர ஆரம்பிக்கும். என்னது? கல்பவிருட்சம், காமதேனு, ஸ்டார்ஸ், லக்ஷ்மி, மூன். ஸோ இதெல்லாம் மெடிடேஷனில் தான் அவங்க வந்து அதை போல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு Meditation பண்ணும்போது ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்கும். நீங்கள் ஸ்டார்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு லைட்டை பார்த்துருப்பீங்க. அப்புறம் நீங்கள் கவனிப்பீங்க, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் it's equal to Kamadhenu or Kalpavriksham. So அதெல்லாமே தான் நமக்கு சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் ஆன பிறகு கடைசியில் சுறா சுறா பானம் அப்படின்றது ஒன்று வரும். அதுதான் அசுரர்கள் நினைப்பாங்க, ஓகே அமிர்தம் வந்துடுச்சு, எஸ் இதை நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் அது அமிர்தம் கிடையாது இல்லையா? It's equal to, but taste மட்டும் நல்லா இருக்கும், அது சத்தியம் கிடையாது. அப்படி இந்த மெடிடேஷனுக்கு வந்த பிறகு நிறைய விஷயங்கள் நமக்கு வரும். நானும் அப்படிதான் ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயே நான் என்லைட்டன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சேன். That is சுராபானம். So அந்த இதே பாத்தில் இருக்கிறதுனால தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே நான் என்லைட்டன் ஆகலை அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் கிடையாது, இதையும் தாண்டி போகணும். அமிர்தம் அப்போ நான் மறுபடியும் தேட ஆரம்பிச்சேன். அப்போ அமிர்தம் அப்படின்னா என்னது? அது லிக்விட் ஃபார்மில் இருக்குமா, சாலிட் ஃபார்மில் இருக்குமா அப்படின்னா, அமிர்தம் அப்படின்னா மிருதம் அப்படின்னா என்னது? இறக்குறது. அமிர்தம் அப்படின்னா ஆப்போசிட், சாகாம இருக்கிறது. ஸோ அது லிக்விட் ஃபார்ம் அந்த மாதிரி இருக்காது. சாகாத நிலை, பிறக்காத நிலை, எப்பவும் உருவாகாத நிலை, சனாதனமானது. என்னது? Stillness, space, nothingness. So what we are? We are nothing. ஒன்றுமே இல்லாததுக்கு நம்ம இவ்வளோ ஆட்டம் ஆடுறோம், இவ்வளோ வருத்தப்படுறோம். That is truth. So எப்போ நம்ம அந்த ஸ்டேட்டை ரீச் பண்ணுறோமோ, நம்ம பாடிக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு செல்லும் அந்த ஸ்டேட்டை ரீச் ஆகும். ஸோ நம்ம அந்த ஸ்டேட்டை அதை ரீச் ஆகும்போது எப்படி Mahavatar Babaji I five thousand years ஆனாலும் அவர் அப்படியே இருக்காரோ, ஏன்னா he know that technol technology to become stillness.
ஸோ ஒரு ஒரு செல்லும் அதை போல் சேஞ்ச் ஆகும். ஏன்னா எல்லா செல்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கும் மனசு இருக்கு, அதுவும் மெமரி கேரி பண்ணிக்கிட்டு இருக்கு. நமக்கு ஏதாவது அடிபட்டிருக்கு அப்படின்னா அந்த செல்ஸ் கூட மெமரி இருக்கும்ல, ஹே இங்கே அடிபட்டு இருக்கு அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செல் போனதும் இன்னொரு செல்லுக்கு அந்த மெமரியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் சில வருஷங்கள் ஆக ஆக அதுக்கப்புறமா அந்த காயம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம இந்த ஃபிசிக்கல் பாடியில் இருக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒரு செல்லையும் உயிர் இருக்குது. ஸோ அது ஒரு ஃபேக்ட்ரி தானே, இது ஒரு ஃபேக்ட்ரி தான். எவ்வளோ விஷயங்கள் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சாப்பாடு மட்டும்தான் ஜஸ்ட் உள்ளே போடுறோம். அது எப்படி ஈசோஃபேகஸ் வழியாக போகிறது, வயிற்றுல போய் எந்த ஆசிட் வருது அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. அது பாட்டுக்கு அது நடக்குது. யார் நடத்துகிறாங்க அப்படின்னா எல்லா செல்லுக்குள்ளேயும் அந்த இறை தத்துவம் இருக்குது. இறைவன் இல்லாத இடமே இல்லை. ஸோ அந்த ஸ்டில்னஸை நீங்கள் ரீச் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நாலேஜ் அப்படின்றது நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகும். அமிர்தம் எங்கேயும் தேடி போக தேவையில்லை, யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம நத்திங் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த அமிர்தத்வ ஸ்திதியில் நம்ம போய் ரீச் ஆகும். ஸோ கர்மா அப்படின்றது மூமெண்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால அந்த கர்மராகித்ய ஸ்திதியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே நீங்கள் முக்தி நிலையை அடைஞ்சிருவீங்க. ஸோ இது என்னுடைய experience. So thank you masters.